கண்ணை கட்டி இந்த பிள்ளைகளை தானும் பார்த்து அவர் பூரிய பையது சொல்வார். இந்த ஈரலி உலகம் எல்லாம் நீங்க இருவாருமே சுத்தி வந்தார். இன்னைக்கு இரழு உலகம் எல்லாம் நீங்க இருவாருமே சுத்தி வந்தார்.
ஏத்தும் போது பிடிச்சிக்கிறேன்.
சுத்தி வந்து நின்றவர்க்கு நான் இந்த கனி தருவேன் என்றார். என்ற உரையும் கேட்டு அங்க எழுந்தாராம் வேலை வரும் பச்சமாயிலும் ஏறி அவர் பாரெல்லாம் சுத்தலிட்டார். இப்போது நீ வந்து ஒப்பங்கரநாரதன் சுத்தி வந்து இந்த இரழு உலகம் எல்லாம் சாமி இவதானே தெய்வம் என்று சுத்தி வந்த பாவனையே அவரும் எத்தையுடன் தான் அறிந்து சந்தோஷமும் தானும் கொண்டு அங்க கொடுத்தாரா மாங்கனியே. இந்த கரத்தனோட கைதினிலே நீ கனி பெற்று வந்ததால கனி பெற்று வந்ததால என்ன காருமய விநாயகானே. இந்த பாலன் மாதன் கதையே இந்த பாருலகில் பாட வேணாம். எனக்கு பாடங்கரில் புரியும் எங்க பார்வதியின் புத்திரனே. எனக்கு எடுத்த வராம ஒரு எழுத்தனி மாறாம என் நாவில் இருப்பவனே எனக்கு நற்கதையை உண்டு பண்ணு. இந்த சர்வ ஜனங்களுக்கும் இன்னைக்கு நீ ஒரு குருவாய் உகந்தவனே. இந்த சக்கரையும் உங்களிட்டு உனக்கு நற்கையில் நானும் தொட்டு உறுதியுடவாங்கள் ஐயா எனக்கு பிரதி மொழி சொல்லாம தாய போல தாரம் கேட்ட எங்க மகிமையுள்ள கணபதியே அருமைய விநாயகனே.